ஸ்தோத்திரம்.
ஆண்டவரை நம்புகிற பொழுது சாட்சியாய் நிறுத்துவார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் குடிப்பழக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு விடுதலை கொடுப்பார், வியாதியில் இருக்கிறவர்களுக்கு விடுதலை கொடுப்பார்.
ஆமென். ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பு என்ன என்ன அற்புத அடையாளங்களை செய்தாரோ அதை இன்றைக்கும் செய்ய வல்லவராகவே இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. அவர் இன்றைக்கும் செய்வதற்கு வல்லவராக போதுமானவராக நிறைவாக இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. பார்வை அற்றவர்கள் பார்வை அடைந்தார்கள், நடக்க முடியாதவர்களை நடக்க வைத்தார், சப்பானிகள் சூம்பின உருப்புடையவர்களை கர்த்தர் குணமாக்கினார்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார். அல்லேலூயா. வாய் பேச முடியாதவர்களையும் காது கேட்க முடியாதவர்களை பேசவும் கேட்கவும் செய்த கர்த்தர்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்முடைய ஆண்டவர் அவரை நம்புகிற பிள்ளைகளை, அவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளை ஒருபோதும் கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா. இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாத கர்த்தராய் இருக்கிறார். வானம் பூமி ஒழிந்து போனாலும் அவருடைய வார்த்தைகளோ அழிந்து போவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய வாக்கு தத்தங்கள் யாருக்கெல்லாம் கடந்து வந்திருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் அந்த வாக்கு தத்தங்கள் கிரியை செய்யும். ஆண்டவர் சொல்லுகிறார், என் வார்த்தையை அனுப்பி குணமாக்குவேன் என்றார். எப்பேற்பட்ட நோயாய் இருந்தாலும், எப்பேற்பட்ட வியாதியாய் இருந்தாலும், நீங்கள் யாருக்காக அவரை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறீர்களோ அந்த வியாதிகளை, மரண நோய்கள், கொள்ளை நோய்கள், எகிப்தின் வாதைகள் எல்லாவற்றையும் இயேசுதாமே தம்முடைய வார்த்தையை அனுப்பி குணமாக்குவார். அவருடைய தழும்புகளால் குணமாக்குவார்.
ஆமென்.
அல்லேலூயா. பாருங்க, வேதத்தில் யோவான் சுவிசேஷம் 5வது அதிகாரத்தில் 6வது வசனத்தில் ஒரு வசனத்தை வாசிப்போம். யோவான் 5ஆம் அதிகாரம் 6வது வசனம்.
படுத்திருந்த அவனை
படுத்திருந்த அவனை இயேசு கண்டு வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார்.
இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்றைக்கு வியாதியிலே முடங்கி கிடக்கிற, வியாதியிலே படுத்து கிடக்கிற, வியாதி நிமித்தமாய் செயல்பட முடியாதபடிக்கு, வியாதி நிமித்தமாய் வேலைகளை பணிகளை செய்ய முடியாதபடிக்கு முடங்கி கிடக்கிற பிள்ளைகள், படுக்கையில இருக்கிறவர்களை கர்த்தர் இன்றைக்கு தேடி வருகிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. இங்க பாருங்க, இங்கே படுத்திருந்தவன் எத்தனை வருஷம் படுத்திருந்தானா, முந்தின வசனம் சொல்லுகிறது 38 வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன்.
8 ஒரு மனுஷன் அங்கே இருந்தான்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
எத்தனை வருஷம் படுத்து கிடந்திருக்கான்?
38.
38 வருஷமா வியாதி படுக்கையில கிடந்த ஒரு மனுஷனை இயேசு தேடி போவது லேசான காரியம் என்றால், ஒரு வருஷம், 2 வருஷம், ஒரு மாதம், 2 மாதம், 6 மாதம் என்று சொல்லி, 2 வருஷம், 5 வருஷம் என்று இருக்கிற வியாதிகளை ஆண்டவர் குணமாக்குவது அதிலும் லேசான காரியம்.
இன்றைக்கு வியாதியோடு இருக்கிற, பலவீனத்தோடு இருக்கிற, சுகவீனத்தோடு இருக்கிற, துக்கத்தோடு, வேதனையோடு, கவலைகளோடு இருக்கிற உங்களை இயேசு கிறிஸ்து இன்றைக்கு தேடி வருகிறார். இந்த விடுதலையும் சுகமளிக்கும் ஆராதனை வேளையிலே கர்த்தர் உங்களை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் குடும்பத்தை தேடி வந்து உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று, நீ என்ன விரும்புகிறாய் என்று கர்த்தர் உங்களை விசாரிக்க இன்றைக்கு புறப்பட்டு வருகிறார். அல்லேலூயா. ஏனென்றால் அவர் விடுதலை கொடுப்பதற்காக, சுகம் கொடுப்பதற்காக, ஆரோக்கியம் கொடுப்பதற்காக, வாழ்வை அளிப்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புகிற பொழுது அவர் வாழ வைக்கிற தெய்வம், ஜீவனை கொடுக்கிற தெய்வம், மரண கட்டுகளை அறுக்கிற தேவன், மரண சங்கிலிகளை உடைத்து எறிகிற தேவன். பில்லி சூனியங்கள், மந்திரிக மாந்திரிக காரியங்கள், செய்வனை, ஏவல், தகடு, மை, தாயத்துகளால் ஏற்படுகிற கொள்ளை நோய்கள், மரண கட்டுகள் எல்லாம் இயேசு உடைத்தெறிகிறார். இன்றைக்கு அவர் உங்களை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் சந்ததியை, உங்கள் உறவுகளை, இன்றைக்கு உங்கள் வீட்டை விசாரிக்க வருகிறார். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி. அல்லேலூயா. ஆண்டவர் பலப்படுத்துகிறவர், ஆண்டவர் சுகம் கொடுக்கிறவர். அவருடைய வார்த்தை அனுப்பப்பட்டால் உடனே சுகம் உண்டு. இந்த உலகத்தில் பெரிய மருந்து, பெரிய மாத்திரை எது என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவின் வாயிலிருந்து புறப்பட்டு வந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் அருமை இனிமையுமான விலையேறப்பட்ட மருந்து, விலையேறப்பட்ட மாத்திரை இந்த உலகத்தில் எங்கும் கிடைக்காது. பரலோகத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இறங்கி வருகிற தேவ வார்த்தைக்கு மிஞ்சின ஒரு மருந்து ஒன்றுமே இல்லை. அல்லேலூயா. மருத்துவர்கள் கைவிட்டு விடலாம், உலகம் கைவிட்டு விடலாம், உறவுகள் கைவிட்டு விடலாம். ஓ, நோயாளி ஆயிட்டா, இனி ஒண்ணும் செய்ய முடியாது, இனி மரித்து விடுவாள், இனி எழுந்திருக்க முடியாது, இனி நடக்க முடியாது, முடங்கி விட்டா இனி நடமாட முடியாது என்று உலகம் உங்களை ஓரங்கட்டலாம், உலகம் உங்களை ஒதுக்கி வைக்கலாம், உலகம் உங்களை வெறுத்து விடலாம். ஆனால் அப்படிப்பட்ட உங்களை இயேசு தேடி வருகிறார். உலகம் ஒதுக்கி வைக்கப்பட்ட உங்களை, உறவுகள் ஒதுக்கி வைக்கப்பட்ட உங்களை இயேசு தேடி வந்து உங்களை விசாரித்து உங்களுக்கு சுகம் கொடுக்க, உங்களுக்கு ஆரோக்கியம் கொடுக்க, உங்களுக்கு சௌக்கியம் கொடுக்க, உங்களுக்கு விடுதலை கொடுக்க இயேசு இன்றைக்கு இப்பொழுதே உங்களை விசாரிக்க கடந்து வருகிறார். மகனே, மகளே, நீ பயப்படாதே. 38 வருஷம் வியாதி படுக்கையில் கிடந்த மனுஷனை கர்த்தர் தேடி வந்து சுகம் கொடுப்பது லேசான காரியம் என்றால், உங்களுக்கும் எனக்கும் செய்வது எம்மாத்திரம்?
எவ்வளவு லேசான காரியம். நிச்சயமாய் தேவன் அற்புதம் செய்வார். நிச்சயமாய் தேவன் கட்டிகளை அறுத்து போடுவார். நிச்சயமாய் கர்த்தர் சுகத்தை கொடுப்பார். வேதனையோடு இருக்கிற எல்லா நோய்களிலிருந்தும் கர்த்தர் சுகம் கொடுத்து பிள்ளைகளை வாழ வைப்பார். தேவன் கைவிட மாட்டார். இயேசு கைவிட மாட்டார். தேவனாகிய கர்த்தர் அவரை நம்புகிற பிள்ளைகளை ஒருபோதும் கைவிடவே மாட்டார். அவர் இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அவர் உங்களையும் உங்கள் சந்ததிகளையும் சத்துருவுக்கு தாக்குதல் நடத்த இடம் கொடுக்கவே மாட்டார். உங்களை உங்கள் சந்ததிகளையும் வியாதிகள் மேற்கொள்வதில்லை, நோய்கள் மேற்கொள்வதில்லை, மரணங்கள் மேற்கொள்வதில்லை. வியாதி படுக்கையில 38 வருஷம் படுக்கையில கிடந்த மனுஷன் படுக்கை எடுத்து நடந்தது எவ்வளவு ஆச்சரியமான காரியமோ அதை காட்டிலும் ஆச்சரியமான காரியம் உங்கள் குடும்பத்திலே உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்வார். நிச்சயமாய் செய்வார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. கைவிடவே மாட்டார் இயேசு. நிச்சயமாய் கர்த்தர் சுகம் கொடுப்பார். பிள்ளைகளை வாழ வைக்கிறவருங்க. நீங்க தேவ சமூகத்தில் வடித்த ஒவ்வொரு சொட்டு கண்ணீரையும் கர்த்தர் விசாரித்து உங்களுக்கு, உங்க பிள்ளைகளுக்கு, உங்க தலைமுறைகளுக்கு, உங்க சந்ததிக்கு தேவன் நிச்சயமாய் அற்புதங்களை செய்வார், விடுதலையை கொடுப்பார், சுகத்தை கொடுப்பார். உங்க வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தர் விசாரிக்க வந்து உங்களுக்கு நன்மைகள் செய்வார். உறவுகள் வெறுத்தாலும், உறவு வெறுத்தாலும் இயேசு உங்களை வெறுப்பதில்லை. தேவன் ஒரு நாளும் வெறுக்க மாட்டார். தேவனாகிய கர்த்தர் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். 38 வருஷம் வியாதி படுக்கையில் இருந்த மனுஷனை ஒரு நாள் இயேசு தேடி வந்தான். அதே போல உங்க பிள்ளைகளை இயேசு ஒரு நாள் தேடி வருவார். அன்றைக்கு உங்க பிள்ளைகளுக்கு முழு விடுதலை உண்டு. உங்க குடும்பத்துல விடுதலை உண்டு. உங்க சரீரத்துல விடுதலை உண்டு. ஓ, உங்களுக்கு நன்மைகள் உண்டு, ஆசீர்வாதம் உண்டு, சுகம் உண்டு. ஓ, உங்க கவலை மாறும், உங்கள் கண்ணீர் மாறும், உங்கள் வேதனைகள் மாறும், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நிச்சயமாய் கர்த்தர் கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. அப்படியே ஒரே ஒரு விசை கண்களை மூடுவோமா? மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த பரிசுத்தமான பரலோக பிதாவே, இந்த நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட விடுதலையின் ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டவரே சுகமளிக்கும் ஆராதனைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் நல்லவர், நல்லவர், நல்லவர். ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் அப்பா. நீர் மகத்துவம் உள்ள தேவன், நீர் நீதி உள்ள தேவன், நீர் நித்தியம் உள்ளவர். 38 வருஷம் வியாதி படுக்கையில கிடந்த மனுஷனை ஒரு நாள் நீர் தேடி போய் விசாரித்தது எத்தனை உண்மையான காரியம் ஐயா. ஆண்டவரே, அதுபோல இன்றைக்கு ஆண்டவரே இந்த வார்த்தைகளை, இந்த சுகமளிக்கிற ஆராதனையில கலந்து கொள்ளுகிற உங்க பிள்ளைகளை நீர் இன்றைக்கு விசாரிக்க வருவதற்காய் ஸ்தோத்திரம். நீர் உங்க குடும்பங்களை, உங்க பிள்ளைகளை விசாரித்து இன்றைக்கு அவங்க வாழ்க்கையில அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. இன்றைக்கு ஒரு சுகத்தை கொடுங்க. எழும்பி நடமாடட்டும் ஆண்டவரே. நரம்புகள் பலனடையட்டும் ஐயா. எலும்புகள் ஆண்டவரே ஒன்று சேரட்டும் ஐயா. ரத்த குழாய்கள் சரியாகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, அடப்புகள் சீர்படட்டும் ஐயா. கட்டிகள் அறுக்கப்படட்டும் ஐயா. ஆண்டவரே, எல்லா வைரசுகளும், எல்லா கேன்சர் வைரசுகள், எல்லா டிபி வைரசுகள் ஆண்டவரே, என்னென்ன எதிர்மறையான ஆண்டவரே வியாதிகளை கொண்டு வருகிற வைரஸ்கள் உண்டோ அத்தனை இன்றைக்கு இயேசுவின் ரத்தத்தினால் அழிக்கப்படுவதாக, இயேசுவின் நாமத்தினால் விலகி போவதாக. எல்லா வியாதிகளும் சுகம் உண்டாகட்டும் ஆண்டவரே. எல்லா சாப வியாதிகளும், எல்லா மூல வியாதிகளும் இயேசுவின் நாமத்தினால் விலகி போவதாக. சுகம் உண்டாகட்டும் ஆண்டவரே. அல்சர் சுகம் உண்டாகட்டும் ஆண்டவரே. அப்பா, பிரஷர் சுகம் உண்டாகட்டும் ஆண்டவரே. அப்பா, சுகர் சுகம் உண்டாகட்டும். நரம்பு வியாதிகள் சுகம் உண்டாகட்டும். எலும்பு வியாதிகள், ரத்த வியாதிகள் இயேசுவின் நாமத்தினால் சுகம் உண்டாகட்டும் ஆண்டவரே. மூட்டு ஜாயிண்டுகள், இடுப்பு ஜாயிண்டுகள், கழுத்து ஜாயிண்டுகள் இயேசுவின் நாமத்தினால் ஒரு பலன் அடையட்டும். சுகம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால். எல்லா பிசாசின் கட்டுகளும் அறுக்கப்படுவதாக. பில்லி சூனிய மாந்திரிக செய்வனை கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால் செயல் இழந்து போவதாக. ரிமலப சபரி மிகபலப. கர்த்தர் விடுதலை கொடுப்பீராக. வேதனைகள் நீங்கி சுகம் பெறட்டும் ஐயா. விடுதலை உண்டாகட்டும், ஆரோக்கியம் உண்டாகட்டும், சமாதானம், சந்தோஷமும் மகிழ்ச்சி, வாழ்க்கையில் நிம்மதி உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்யமும் சிநேகமும் நம் அனைவரோடு கூட தொடர்ந்து அவருடைய வருகை பரியந்தம் நிலைத்திருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே கூட இருந்து எல்லா நேரங்களிலும் எல்லா சூழலிலும் உங்களை விடுதலையாக்கி நிம்மதியாய் வாழ வைப்பாராக. சமாதானத்துடன் போய் வர கடவீர்கள். கர்த்தர் சதா காலங்களிலும் உங்க கூட இருந்து நடத்துவாராக. ஆமென், ஆமென். God bless you.